Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சுவையான இனிப்பு அப்பம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க, வெல்லம் அரை கப் எடுத்துக்கோங்க, மூணு டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி, ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்த வெல்லத்தை தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சி அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் காய்ச்சதை எடுத்து வச்சுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெல்லத்தை அடுப்பில் வச்சு காய்ச்சிட்டு வெல்லம் எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் அந்த சூடாக இருக்கிற தண்ணியை, வெள்ளை தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட்டு இல்லை அப்படின்னா சமையல் சோடா இல்லைன்னா பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கப்பவே சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஈஸ்ட்டும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாகவே நல்லா ஊற வைக்கணும் நம்ம. அப்போ தான் ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகி மாவு நல்லா உப்பி வரும். இப்போ நம்ம ஈஸ்ட்டு சேர்க்காம அந்த தண்ணி சேர்த்துருக்கோம், ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா பிளெண்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவு போதும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ இது நம்ம ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிறதுக்காக ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சதுக்கப்புறம் நம்ம பேனில் ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகணும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், மாவு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இது நம்ம ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பணியாரக்கல் இருந்தாலும் நம்ம பணியாரக்கல்லையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஆக்டிவேட் ஆகிருக்கு, மாவு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பேனில் ஒவ்வொரு ஸ்பூனில் எடுத்து அப்படியே நம்ம கோதி ஊற்றிட வேண்டியதான். இல்லை உங்களுக்கு வேறு எதுவும் ஷேப் மாதிரி வேணும்னாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக எடுத்து போட்டுக்கலாம். குட்டி பால் ஷேப் வேணுன்னா குட்டி பால் ஷேப் மாதிரி செஞ்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை அது மேலே நல்லா கோதி விடுங்க. எண்ணெய் அது மேலே ஊற்றினோம் அப்படின்னா இன்னும் நல்லா புஷ்ஷுன்னு வந்துடும். இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். உங்களுக்கு நல்ல ப்ரௌனிஷ் கலர் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வேக விடலாம். இல்லை லைட்டாக ப்ரௌனிஷ் வரையுமே எடுக்கணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். உள்ளே நல்லா மாவு வெந்திருக்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி கரண்டியில் கோதி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எண்ணெயில் போட்ட உடனே அதை வந்து தனியாக எண்ணெயை விட்டு மிதக்க ஆரம்பிச்சிரும். அப்படி இருக்கணும் நம்ம போடுறது. கீழே ஒட்டாமல் பேனில் ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் அது கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இது எதுவுமே ஒட்டலை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெய் கோதி விட்டுருங்க. இது நல்லா வெந்துருச்சு. வெந்ததை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். evening snacks க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுட்டு நல்லா கலர் மாறணும். கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். அப்போ தான் உள்ளே மாவு வேகும். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை அப்படியே நம்ம பணியாரக்கல்லையும் சுட்டு எடுத்துக்கலாம். பணியாரக்கல்லை வச்சாலும் இன்னும் நல்லா டேஸ்டியாக வரும். எண்ணெய் பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் பணியாரக்கல்லை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இனிப்பு அப்பம் ரெடி ஆகிடுச்சு. மீதி இருக்கிற மாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் கோதி ஊற்றினோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பமும் நல்லா டேஸ்டியாக வரும். இப்போ மாவு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இருக்கிற மாவு எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் ரொம்ப குடிக்காது, எண்ணெய் கொஞ்சமாக தான் எண்ணெய் பிடிக்கும். ஒரு evening snacks க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பேனுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸ்ட்டு சேர்த்தோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சுவையான மற்றும் ஆரோக்கியமான இனிப்பு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.